கலைஞர் நூற்றாண்டு நாணயம் வெளியீட்டு விழாவை முன்னிட்டு அவருக்கு புகழாரம் சூட்டிய பிரதமர் நரேந்திர Modi-க்கு முதலமைச்சர் மு க stalin உள்ளம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவையொட்டி அவரது உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயத்தை மத்திய அரசு வெளியிட உள்ளது. இன்று நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டு நாணயத்தை வெளியிடுகிறார். இதற்கிடையே கலைஞர் கருணாநிதிக்கு பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். பல சகாப்தங்களாக மக்களால் பலமுறை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சராக நமது நாட்டின் வரலாற்றில் அழியாத முத்திரையை பதித்த கலைஞர் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு அதீத ஆர்வம் கொண்டவர் எனவும் தெரிவித்திருந்தார். அரசியல், இலக்கியம் மற்றும் படைப்புகளில் உயர்ந்த ஆளுமையாக விளங்கிய முத்தமிழ் அறிஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா வெற்றி அடையட்டும் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் பிரதமர் Modi-க்கு முதலமைச்சர் மு க stalin நன்றி தெரிவித்து கடிதம் எழுதியுள்ளார். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா மாபெரும் வெற்றியடைய பிரதமரின் அன்பான வாழ்த்துக்களுக்கும் ஆதரவிற்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் என அக்கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.